கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி நமது தாயாம் திரு அவை புனித ஜான் மரி வியானியுடைய விழாவை கொண்டாடுகிறது. இவர் பிரான்ஸ் நாட்டிலே ஆர்ஸ் என்ற சாதாரண ஊரிலே எளிய பங்கு தந்தையாக இருந்தார். தன்னுடைய எளிமையான வாழ்க்கையாலும் ஜெப வாழ்வாலும் சிறந்த மறையுரையாலும் சிறந்த விவிலிய அறிவாலும் பல்லாயிரக்கணக்கான மக்களை அந்த பங்குக்கு வரவழைத்தார். இவ்வாறு இவர் சிறந்த ஒரு பங்கு குருவாக இருந்ததால் நமது திரு அவை புனித ஜான் மரி வியானியை பங்கு குருக்களின் பாதுகாவலராக அறிவித்திருக்கிறது. நமது பாண்டிச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்டத்திலே குருக்கள் பல்வேறு விதங்களிலே தியாகம் செய்து நமது மறை மாவட்டத்திற்கு பங்குகளிலும் இன்னும் நிறுவனங்களிலும் பணிபுரிந்து வருகிறார்கள். எனவே ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதிக்கு அடுத்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமது அனைத்து மறைமாவட்ட குருக்களுக்காகவும் சிறப்பாக ஞாயிறு திருப்பலில் ஜெபிப்போம். நமது அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்தும் விதமாக நம்முடைய மறைமாவட்ட பேராயர் அவர்கள் இவர்களுக்காக ஜெபிக்கும்படியும், திருப்பலி முடிந்த பிற்பாடு ஒரு எளிமையான விதத்திலே அன்பையும் நன்றியும் வெளிப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறார்கள். இதை பங்கு பேரவை அல்லது ஊர் பெரியவர்கள், பக்த சபையினர் அல்லது பிற அமைப்புகள் முன்னெடுத்து செய்யலாம், துறவியர் முன்னெடுத்து செய்யலாம். இவ்வாறு நாம் நமது குருக்களை அங்கீகரிக்கவும் வாழ்த்தவும் உற்சாகப்படுத்தவும் நாம் முயற்சிப்போம். இவ்வாறு இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவோம். தமிழகத்திலே ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இளைஞர் ஞாயிறாகவும் சிறப்பிக்கப்படுகிறது. எனவே இளைஞர் ஞாயிறோடு நமது குருக்களுக்காகவும் சிறப்பான முறையிலே ஜெபிப்போம். நன்றி, வணக்கம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.